ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to puthumai samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்மக்கிட்ட இருக்கிற பழைய பூனம் புடவை வச்சு தாங்க ரீயூஸ் ஐடியாஸ் வந்து பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் ஆல்ரெடி பழைய கிளாத்தை வச்சு நிறைய ரீயூஸ் ஐடியாஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். பழைய உள்பாவாடை, பழைய ப்ளவுஸ் இதெல்லாம் வச்சு கூட வந்து ரீயூஸ் ஐடியாஸ் பண்ணியிருக்கோம். அதோட வீடியோ வந்து நீங்கள் பார்க்கலனா இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அதோட லிங்க்கும் கொடுக்குறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவும் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பழைய புடவை வந்து வேஸ்ட்டாக நம்ம பீரோவில் வந்து வச்சுருக்காம நம்ம வீட்டுக்கு வந்து யூஸ் ஆகுற மாதிரி எப்படி நம்ம மாற்றிக்கலாம் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஓகே வாங்க இந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் எடுத்துகிட்டு இருந்த அந்த பூனம் சேலையை வந்து இது போல் ரெண்டாக மடித்து வந்து விரித்து விட்டுருக்கேங்க. இது போல் ரெண்டாக கரெக்டாக சமமான அளவில் வந்து மடித்து விரித்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் வந்து நான் ஒரு அளவு எடுத்து அது மார்க் பண்ணியிருக்கேங்க. அதை நான் எப்படி எடுத்த அளவுன்னு சொல்லிவிட்டு நான் பின்னாடி வந்து சொல்கிறேன். நான் வந்து ஒரு அளவு எடுத்திருக்கேன் பாருங்கள். எங்கன்னா இங்கே மார்க் பண்ணியிருப்பேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், இதில் வந்து மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இதோடு வந்து நான் மார்க் பண்ணியிருக்கேங்க. இப்போ இதோடு வந்து நம்ம கட் பண்ணிக்க போகிறோம். இப்போ இந்த மாதிரி வந்து ஃபஸ்ட்டு அளவு எடுத்துகிட்டு அதை மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து கட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து சரியாக இருக்கும். இப்போ நான் இதோடு வந்து கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் மார்க் பண்ண அளவுக்கு கரெக்டாக வந்து கட் பண்ணி எடுத்துட்டேங்க. இப்போ நம்மளுக்கு ரெண்டு பீஸாக கிடச்சிருக்கு. அதாவது மேலே உள்ள பீஸ் வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த ரெண்டாவது பீஸ் வந்து கொஞ்சம் சின்ன பீஸாக இருக்கும். மேலே உள்ள பீஸை ஒரு ஐடியாவுக்கும் இந்த பீஸை வந்து இன்னொரு ஐடியாவுக்கும் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு மேலே அந்த பெரிய பீஸாக இருக்குது பாருங்கள், அது வந்து ரெண்டு துணியாக இருக்கும்ல, அதில் வந்து ஒரு துணியை மட்டும் எடுத்து இது போல் ஃபஸ்ட்டு ஒரு 1/4 இன்ச்சு வந்து மடக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு இன்ச்சு அதோட 1/4 இன்ச்சு மடக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு இன்ச்சு அளவு மடக்கி நீளமாக வந்து அப்படியே தையல் போட்டு எடுத்துக்கலாங்க. மிஷினில் வந்து தையல் போட்டு எடுத்துக்கோங்க. இதே போல் நம்ம ரெண்டு கீழே உள்ள துணி இருக்குது பாருங்கள், அதுலேயுமே அது போல் ஃபஸ்ட்டு 1/4 இன்ச்சு மடக்கிட்டு அதுக்கப்புறம் 1 இன்ச்சோ இல்லை 3/4 இன்ச்சு கூட வச்சுக்கலாம். அடுத்து அதே போல் அந்த சைடில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு முந்தானி இருக்கும் பாருங்கள், ஓரம் அடிச்சிருக்கோம் அது ஆல்ரெடி. அதனால் நம்ம 1/4 இன்ச்சு வந்து மடக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அப்படியே வந்து அதை வந்து ஒரு 1.5 இன்ச் அளவுக்கு இந்த மாதிரி வந்து வச்சு மடக்கி அப்படியே நீளமாக வந்து தையல் போட்டுக்கலாங்க. நீங்கள் முந்தானி அடிக்கலை அப்படின்னா நீங்கள் 1/4 இன்ச்சு மடக்கி அடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஃபுல்லாக ஒரு 1.5 இன்ச் அளவுக்கு வந்து மடக்கி நீங்கள் அப்படியே நீளமாக வந்து தையல் போட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் தையல் போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. நான் எப்படி வந்து சொன்னனோ அதே போல் வந்து தையல் போட்டிருக்கேன். அதாவது ரெண்டு பீஸ் இருந்துச்சு பாருங்கள் நம்மளுக்கு, அந்த ரெண்டு பீஸ்லேயுமே வந்து அதே போல் நான் மடக்கி தையல் போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இந்த துணி வந்து ஒரு ஓரமாக இருக்கட்டுங்க. இதுக்கப்புறம் வந்து நம்ம இந்த துணி கட் பண்ணது போக பாக்கி மீதம் வந்து துணி இருந்துச்சு பாருங்கள், அந்த துணியை எடுத்துக்கோங்க. அதில் வந்து நான் எப்படி கட் பண்ணுற பாருங்கள். அதாவது ஒரு 2.5 இன்ச் அளவுக்கு வந்து அந்த துணியை வந்து நீள வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. நீளம் எவ்வளோ இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு 20 இன்ச் வந்து நீளம் வச்சுக்கோங்க. அகலம் வந்து ஒரு 2.5 இன்ச் வந்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வந்து கட் பண்ணி ரெண்டு பீஸ்லேயும் வந்து ரெண்டு துணி வந்து இருக்கிற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
இப்போ நான் 2 பீஸ் வந்து துணி கட் பண்ணி எடுத்துட்டேங்க. இப்போ இதில் வந்து ஒரு பீஸ் வந்து எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நல்ல பக்கம் இருக்குது பாருங்கள், அது வந்து எந்த பக்கம்னு பார்த்துக்கோங்க. நல்ல பக்கத்தில் வந்து இது மாதிரி துணியை வச்சுட்டு இதை அப்படியே வந்து மடக்கி விட்டுக்கணுங்க. அதாவது சரிசமமாக வந்து மடக்கி விட்டுக்கணும். அதாவது நல்ல பக்கம் உள்ளே இருக்கிற மாதிரி வச்சு மடக்கி விட்டுக்கோங்க. மடக்கி விட்டுட்டு இதோட ஓரங்களில் வந்து ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு அப்படியே வந்து தையல் போட்டு எடுத்துக்கோங்க. அப்படியே ஃபுல்லாகவுமே வந்து 1/4 இன்ச் அளவுக்கு விட்டு தையல் போட்டு எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் 2 பீஸுமே வந்து தச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இப்போ வந்து ஒரு ஊக்கு எடுத்துக்கோங்க. ஊக்கு எடுத்துகிட்டு அந்த துணியோட அந்த 2 துணி இருக்கும் பாருங்கள், அதில் ஒரு துணியில் மட்டும் அந்த ஊக்கை வந்து மாட்டி விட்டுட்டு அதை அப்படியே வந்து அந்த துணி உள்ளே விட்டு இந்த பக்கம் வந்து இழுக்கணும். அதாவது இந்த பக்கம் விட்டு இந்த பக்கம் அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து விட்டோம்னா அழகாக வந்து வந்துருங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து ஊக்கை குத்திட்டு இந்த பக்கம் விட்டு இந்த பக்கம் வந்து இழுத்து விட்டுக்கிறேன். இழுத்து விட்டதுக்கப்புறம் நம்ம வந்து ஊக்கை வந்து ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ இப்படி தாங்க, இப்படி வந்து நம்ம அப்படியே வந்து பெரட்டி விட்டுக்கிட்டோம் நல்ல பக்கத்தில். இதே போல் 2 பீஸையும் வந்து நான் ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. இப்போ அடுத்ததாக வந்து மாஸ்க்லலாம் வந்து இந்த எலாஸ்டிக் மாதிரி கொடுத்துருப்பாங்க பாருங்கள், அந்த எலாஸ்டிக் வந்து நான் எடுத்துருக்கேங்க. உங்ககிட்ட அந்த துணி தைக்கிறதுக்கு உள்ள எலாஸ்டிக் வந்து இருந்தால் நீங்கள் அதை கூட வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. நான் வந்து இந்த மாஸ்கில் உள்ள எலாஸ்டிக்கை வந்து யூஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ இந்த எலாஸ்டிக்லேயே வந்து அந்த ஊக்கை வந்து மாட்டி விட்டுட்டு நம்ம இந்த பக்கத்துலேருந்து அந்த பக்கம் வந்து இழுத்து விட்டுக்கலாங்க. இழுத்து விட்டுட்டு ஊக்கை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம அந்த 2 எலாஸ்டிக் ஓரங்களையும் வந்து இது போல் நல்லா வந்து முடிச்சு போட்டு விட்டுக்கலாம். அதாவது 2லேருந்து 3 முடிச்சு வந்து போட்டு விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரப்பர் பேண்ட் மாதிரி நம்மளுக்கு வந்து கிடச்சிருக்கு பாருங்கள். இது வந்து நம்ம ரப்பர் பேண்டாக யூஸ் பண்ண போகிறோமா அப்படின்னு நினைப்பீங்க. அதுவும் வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். நம்ம அடுத்ததாக வந்து அதை நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இன்னொரு ஐடியாவுக்கு வந்து நான் இந்த ரப்பர் பேண்ட் வந்து ரெடி பண்ணியிருக்கேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அது வந்து நல்லா ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதோட ஓரங்களில் வந்து அந்த நம்ம ஜாயிண்ட் பண்ணாமல் இருக்க பாருங்கள், அது வந்து தெரியாமல் இருக்கிறதுக்கு ஒரு ஊசி நூலை வச்சு அது ஓரங்களை வந்து தச்சு விட்டுருங்க. அப்போ வந்து மடக்கி தைக்கும் போது நம்ம அந்த நூல் வந்து பிரிஞ்சு வராமல் இருக்கும், அதோட ஓரங்களும் வந்து நம்மளுக்கு தெரியாமல் இருக்கும் வெளியே. இப்போ பாருங்கள், நான் தச்சு முடிச்சிட்டேன். தச்சு முடித்த பிறகு இப்படி தாங்க இருக்கும். நம்ம உள்ளே வந்து எலாஸ்டிக் வைக்கிறதுனால நல்லா வந்து இழுக்க வருங்க. இதே போல் நம்ம அந்த பீஸ்லேயே வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ மொத்தம் வந்து 2 ரெடி பண்ணியிருக்கோம். சரிங்க, இது ரப்பர் பேண்டு வந்து இல்லைங்கிறீங்க. இப்போ இதை வந்து எதுக்காக வந்து யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து அந்த பெரிய துணியில் வந்து நம்ம தையல் போட்டு எடுத்து வச்சுருந்தோம் பாருங்கள். அந்த துணியை 2 துணியுமே வந்து நான் ஸ்க்ரீனாக வந்து மாட்டி விட்டுருக்கேங்க. உங்களுக்கு பார்த்தா தெரியும், 2 துணி வந்திருக்குங்க இதில். இப்போ 2 துணியுமே வந்து நம்ம ஸ்க்ரீன் மாதிரி வந்து மாட்டி விட்டுக்கலாம். நான் ஃபஸ்ட்டு வந்து அளவு எடுத்து மார்க் பண்ண பாருங்கள். அது வந்து இதோட அளவு தாங்க. அதாவது ஸ்க்ரீன் வந்து நம்ம எவ்வளோ நீளத்துக்கு வந்து வேணுமோ அதை வந்து அளவு எடுத்துகிட்டு அதுலேருந்து ஒரு 5 இன்ச் வந்து கூட வந்து வச்சு அதுக்கப்புறம் வந்து கட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம மடக்கி மேலேயும் கீழே வந்து தைக்கிறோம்ல, அதுக்காக 5 இன்ச் வந்து கூட வச்சு மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணிவிட்டு தைச்சிக்கோங்க. இப்போ நான் அந்த ரப்பர் பேண்ட் வந்து ரெடி பண்ணது வந்து இந்த ஸ்க்ரீனில் வந்து 2 ஸ்க்ரீன் இருக்குது பாருங்கள், அதில் வந்து மாட்டி விட்டுட்டா பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குங்க. நம்ம நார்மலாக வந்து ஸ்க்ரீனை அப்படியே விடுறதை விடவும் இந்த மாதிரி 2 பக்கமும் வந்து மாட்டி விடும்போது பார்க்குறதுக்கே ரொம்பவே அழகாக இருக்குங்க.
நம்ம அந்த 2 இன்ச்சு வந்து மடக்கி வச்சு தைச்சோம் பாருங்கள். அதை வந்து ஸ்க்ரீன் மாட்டும் போது மேல் பக்கத்தில் வந்து அந்த 2 இன்ச்சை வந்து வச்சு அதோடு வந்து மாட்டி விட்டுருங்க. நம்ம அரை இன்ச்சு கேப் வச்சு விட்டது வந்து கீழே வந்து இருக்கட்டும். இப்போ நான் அந்த மாதிரி தாங்க மாட்டி விட்டுருக்கேன். இப்போ இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம வேஸ்ட்டாக வந்து இந்த புடவை வந்து பீரோலேயே வந்து வச்சுருக்காம நம்ம வீட்டுக்கு யூஸ்ஃபுல் ஆகிற மாதிரி ஸ்க்ரீனாக வந்து மாற்றியாச்சுங்க. இப்போ இந்த ஸ்க்ரீனை இன்னும் கொஞ்சம் அழகுபடுத்துறது மாதிரி நான் ஒரு பொருள் வந்து செய்ய போகிறேங்க. அதுக்கு நமக்கு தேவைப்படுறது வேஸ்ட்டான வாட்டர் பாட்டில் தாங்க. நான் வந்து இந்த மாதிரி சைஸில் வந்து வாட்டர் பாட்டில் எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து ஸ்டிக்கரை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு நான் எப்படி வந்து காட்டுறேன் பாருங்கள், அந்த மாதிரி வந்து மார்க் பண்ணிக்கிட்டு கட் பண்ணிக்கலாம். அதாவது ரவுண்ட் ஷேப்பில் வந்து மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் கட் பண்ணி முடிச்சிட்டேங்க. நமக்கு வந்து இந்த சென்டர் பீஸ் தான் வந்து தேவைப்படும். அந்த 2 பீஸும் வந்து நமக்கு தேவைப்படாதுங்க. இந்த பீஸ் மட்டும் இந்த மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கப்புறம் வந்து நமக்கு ஏதாவது ஸ்டோன் வச்ச லேஸ் வந்து இது போல் இருந்தால் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா கொஞ்சம் டெக்கரேஷனான லேஸ் வந்து எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இப்போ இதை வந்து சரிசமமாக வந்து கட் பண்ணிக்கலாம். அதாவது இது ஃபுல்லாகவுமே வந்து நம்ம இதை வந்து ஒட்டணும். என்கிட்ட வந்து இந்த லேஸ் வந்து கொஞ்சம் சின்ன சைஸாக வந்து இருக்கிறதுனால நான் வந்து முக்கால்வாசி வந்து வச்சு ஒட்டிக்கிறேங்க. உங்ககிட்ட நிறையா இருந்துச்சுன்னா நீங்கள் ஃபுல்லாக கூட வந்து அப்படியே வச்சு ஒட்டி விட்டுக்கலாம். இப்போ இதை வந்து ரெண்டு பக்கமும் வச்சு குளூகன் வச்சு நம்ம அப்ளை பண்ணி அப்படியே வந்து ஒட்டி விட்டுக்க போகிறோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு பக்கமும் வந்து அந்த லேஸை வந்து வச்சு ஒட்டி விட்டுக்கிட்டேன். இப்போ இதோட சென்டரில் வந்து குளூகன் வந்து கொஞ்சம் தள்ளி தள்ளி வச்சு இதில் வந்து நான் இது போல் ஒரு ஸ்டோன் வந்து வச்சு ஒட்டி விட்டுக்கிறேங்க. இப்போ பார்க்குறதுக்கு வந்து இன்னுமே வந்து அழகாக இருக்கும். இப்போ அவ்வளோதாங்க, நம்மளோட ஐடியா வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம சென்டர், அதாவது பின் சைடு இருக்குது பாருங்கள், இந்த பக்கம் வந்து அப்படியே நீல வாக்கில் வந்து கட் பண்ணிக்கலாங்க. இப்போ கட் பண்ணதுக்கப்புறம் இப்படி தாங்க இருக்கும். இப்போ இதை தான் வந்து நம்ம அப்படியே வச்சு யூஸ் பண்ண போகிறோம். இது வந்து எதுக்காக வந்து ரெடி பண்ணியிருக்கேன்னா, நம்ம இந்த ஸ்க்ரீனில் வந்து அந்த ரப்பர் பேண்ட் வந்து போட்டோம் பாருங்கள், அது வந்து எனக்கு வேணாம் அப்படின்னு நீங்கள் நினச்சின்னா நீங்கள் இந்த மாதிரி வந்து வேஸ்ட்டான பாட்டிலில் வந்து ரெடி பண்ணி இதை அப்படியே வந்து அந்த ஸ்க்ரீனில் வந்து மாட்டி விட்டுருங்க. நம்ம ரப்பர் பேண்ட் வந்து போட்டதை விடவும் நீங்கள் இந்த மாதிரி வந்து செஞ்சு மாட்டி விட்டிங்கன்னா ஸ்க்ரீனே வந்து பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குங்க. இது வந்து நீங்கள் அந்த ஸ்க்ரீனோட சைஸுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பாட்டில் வந்து பெரிய சைஸோ சின்ன சைஸோ வந்து எடுத்து நீங்கள் வைக்கும்போது நல்லா அது ஸ்டிப்பாக வந்து நின்றுக்குங்க, கீழே வந்து விழாது. நான் வந்து ஒரு பாட்டிலில் மட்டும் தான் நான் வந்து வெட்டி செஞ்சு காட்டியிருக்கேன். நீங்கள் வந்து 2 பாட்டில் வந்து எடுத்திங்கன்னா 2 ஸ்க்ரீனுக்கு வந்து போட்டு விட்டுக்கலாம். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு எந்த ஐடியா பிடிச்சிருக்கோ அதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்து லாஸ்ட்டாக வந்து நம்ம ஃபஸ்ட்டு ரப்பர் பேண்ட் ரெடி பண்ணியிருந்தோம் பாருங்கள். அதிலே வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக வந்து நான் ரப்பர் பேண்ட் ரெடி பண்ணியிருக்கேங்க. இப்போ இதை வந்து நம்ம சடை பின்னி வைக்கும்போது பார்க்குறதுக்கே ரொம்பவே அழகாக இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன 2 ஐடியாவுமே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு, ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனல் இப்போ தான் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் நெக்ஸ்ட்டு போகிற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நெக்ஸ்ட்டு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.